மக்களுடன் முதல்வர் திட்டம் சிறப்பு முகாம் மாபொடையூர் அரசு மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் திட்டக்குடி வட்டாட்சியர் தலைமையில் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அருகே மாபொடையூர் ஊராட்சியில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் கீழ் சிறப்பு முகாம் நடைபெற்றது. பல்வேறு துறைகள் சார்ந்த அதிகாரிகளிடம் பொதுமக்கள் மனுக்களை கொடுத்தனர். சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மனுக்களை பெற்று உடனடியாக அதற்கு தீர்வு காணும் விதமாக அவர்களுக்கு ஒப்புகை சீட்டு அளிக்கப்பட்டு உடனடியாக நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தனர். மாப்பொடையூர், லக்கூர், தச்சூர், எழுத்தூர், புலிவலம் ஆகிய ஊர்களிலிருந்து வருகை புரிந்த பொதுமக்கள் மனுக்களை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் கொடுத்தனர். உடனடியாக மனுக்களை பரிசீலனை செய்து அவர்களுக்கு ஒப்புகை சீட்டு கொடுத்தனர். இதில் திட்டக்குடி வட்டாட்சியர் அந்தோணிராஜ், வட்டார வளர்ச்சி அலுவலர், துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் மற்றும் துணை வட்டாட்சியர்கள், ஊராட்சி மன்ற தலைவர் வாசுதேவன், கிராம நிர்வாக அலுவலர் ராஜி, மாபொடையூர் அரசு மேல்நிலைப் பள்ளி பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் இளங்கோவன் மற்றும் அனைத்து துறை அதிகாரிகள், ஊர் கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.